ஞாயிறு விடுமுறை என்பதால் காசிமேட்டில் மீன் வாங்க மக்கள் கூட்டம் அலை மோதியது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் மணிவர்மன். மணிவர்மன், தற்போது அங்க மீன்களுடைய விலை பட்டியல் என்ன, அசைவ பிரியர்கள் என்ன சொல்றாங்க?
ஆடி மாதம் கடைசி வாரமான இன்று காசிமேடு அதிகாலை முதலே கூட்டம் களை கட்டியுள்ளது. இருந்தாலும் வஞ்சிர மீனை தவிர மற்ற மீன்களின் விலை சற்று உயர்ந்தே உள்ளது. ஆடி மாதம் கடைசி வாரம் என்பதனால் காசிமேட்டில் அதிகாலை முதலே அலை அலையாய் கூட்டம் குவிந்ததால் திருவிழா போன்று காட்சியளித்தது. கடந்த வாரம் 900 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட வஞ்சிரம் தற்பொழுது 750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. அதே போல மற்ற மீன்களை சங்கரா, வௌவால், கொடுவா, பாறை உள்ளிட்ட மீன்களின் விலையானது 50 ரூபாய், 100 ரூபாய் விலையேற்றத்துடன் விற்பனை செய்யப்படுகின்றன. கடந்த ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை என தொடர்ந்து விரத நாட்கள் வந்ததனால் மீன்களின் விலை வந்து சற்று குறைவாக இருந்தாலும் மக்கள் கூட்டம் அதிக அளவு காணப்படவில்லை. குறிப்பாக இன்று கடைசி வாரம் என்பதனாலும் கோவில்களிலும் வீடுகளிலும் அம்மன் படையலிட்டு கூழ் வார்ப்பது வழக்கம் என்பதனால் மீன் பிரியர்கள், அசைவ பிரியர்கள் மீன்களை வாங்க அதிகம் ஆர்வம் காட்டினர். இதனால் வெளிப்பகுதியிலிருந்து ஆவடி, கொளத்தூர், அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கூட காசிமேட்டில் பகுதியில் மீன்களை வாங்க அதிக அளவில் கூட்டம் இங்கு குவிந்தனர். இருந்த போதிலும் மீன்களின் வரத்து இன்று அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக வஞ்சிர மீன் வரத்து அதிகமாக இருந்ததனால் மீன்களின் விலை சற்று குறைவாக விற்பனை செய்யப்பட்டன. பொதுவாக வஞ்சிர மீன் தான் அதிகமாக 1200 ரூபாய், 1300 ரூபாய் விற்பனை செய்யப்படும். இந்நிலையில் இன்று 750 ரூபாய்க்கு மட்டுமே விற்பனை செய்யப்பட்டன. இதே போன்று மற்ற மீன்கள் சங்கரா, கொடுவா, பாறை உள்ளிட்ட மீன்களின் 450 ரூபாய், 400 ரூபாய் என விலைகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. இன்று ஆடி மாதத்தில் முக்கிய உணவாக மீன் உணவு கருதப்படுவதால் இங்கு அசைவ முதற்கொண்டு ஏராளமானவர்கள் இன்று காசிமேட்டில் மீன்களை வாங்க குவிந்ததால் காசிமேடு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. இருந்த போதிலும் அதிக மீன் வரத்து இருந்ததனால் தங்கள் விலை கேட்பாற் போல பேரம் பேசி மீன்களை வாங்கி செல்கின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிவர்மன்.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News இணைந்திருங்கள்.